குட்டீஸ் நம்ம இப்போ என்ன விளையாட போறோம் தபால் தந்தி விளையாட போகிறோம் சரிங்களா தபால் நடக்கணும் தந்தின்னு சொன்னா ஓடணும் ஓகேவா ரெடி சொல்லாமா தபால் தந்தி தந்தி திக்ஸி கேட்போங்க தபால் தந்தி ತಂದಿ ಇದಲಾ ಪೋಂಗ ತಬಾಲ್ ದರ್ಶಿಕಾ ಪೋಂಗ ತಬಾಲ್ ತಂದಿ ತಂದಿ ತಬಾಲ್ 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 போங்க தபால் தந்தி தந்தி தபால் தந்தி தபால் தபால் தந்தி தந்தி கதிரவன் போங்க வெரி குட் சிதார்த்தா தபால் தந்தின்னு கடைசி வரைக்கும் கரெக்டா எல்லாமே கவனிச்சு செஞ்சாங்க சிதார்த்து